Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Kalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Abina Mobisha Madurai, Doctor Jebastin Nagercoil, Doctor Malathi Coimbatore, Doctor Kiruthika Hosur, Doctor Guna Apsara Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
Welcome back. இது Shree Varma ஆயுர்வேத மருத்துவமனை வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில நேயர்களுடைய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் விளக்கம் அளிச்சிட்டு இருக்காங்க Shree Varma ஆயுர்வேத மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் Dr.Gowthaman அவர்கள். தொடர்ந்து டாக்டர் கிட்ட பேசலாம். டாக்டர், ஒவ்வொரு வாரமுமே நம்மளுடைய நேயர்கள் நலன் கருதி வெவ்வேறு இடங்கள்ல நீங்க முகாம்கள்ல இருக்கீங்க. அந்த வகையில இந்த வாரம் உங்களை எங்கெல்லாம் சந்திச்சு ஆலோசனை பெற முடியும்?
இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் இன்று சென்னை கோடம்பாக்கத்திலும், புதன்கிழமையன்று காலை ஏழு மணியிலிருந்து மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் என்னை நேரில் சந்திக்கலாம். நாளை செவ்வாய்க்கிழமை அன்று காலை நேரங்களில் திருவள்ளூர்லையும், மதிய நேரங்களில் அம்பத்தூரில் உள்ள ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலும் என்னை நேரில் சந்திக்கலாம். வியாழக்கிழமை அன்று சேலம் குமாரசாமிப்பட்டியில் உள்ள ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலையும், வெள்ளிக்கிழமை திருப்பூர் இடுவன்பாளையத்தில் உள்ள ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலையும், சனிக்கிழமை அன்று கோயம்புத்தூர் பீளமேடு ராஜலட்சுமி நகர்ல உள்ள ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலையும் என்னை நேரில் சந்திக்கலாம். வர ஞாயிறு அன்று சென்னை வேளச்சேரி தண்டீஸ்வரத்தில் உள்ள ஸ்ரீவர்மா மருத்துவமனையில என்னை நேரில் சந்தித்து மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Dr.Jayarooba அவர்களை திங்கள் முதல் வெள்ளி வரை சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள மருத்துவமனையிலேயும், சனிக்கிழமை அன்று சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள மருத்துவமனையிலேயும் நேரில் சந்தித்து மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீவர்மா மருத்துவமனையுடைய கிளைகள் தமிழகம் முழுவதும் மற்றும் பாண்டிச்சேரி, பெங்களூரு, ஹைதராபாத், மும்பை மற்றும் விசாகப்பட்டினத்துல சிறப்பான மருத்துவ சேவை ஆற்றி வருகிறது. ஸ்ரீவர்மா மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்கள் அனைவருமே பட்டப்படிப்பு முடித்து, பட்ட மேற்படிப்பு முடித்து, அரசு பதிவு பெற்று, அது கூட என்னிடத்திலும் ஆச்சாரியா ஸ்ரீவர்மா அவர்களிடத்திலும் முறையான ஆசையும் பயிற்சியும் பெற்ற சிறந்த மருத்துவர்கள் சிறந்த மருத்துவ சேவை ஆற்றி வருகிறார்கள். மருத்துவமனையை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்துவிட்டு அவர்களை நேரில் சந்தித்து முறையான மருத்துவ ஆலோசனையோடு நம் ஆரோக்கிய பாதையை நாம் தொடங்கலாம். நேரில் வர முடியாதவர்கள் மருத்துவமனையை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து வீட்டில் இருந்தபடியே டாக்டர் மங்கையர்கரசி, டாக்டர் மலர்விழி மற்றும் டாக்டர் சூர்யா அவர்களிடம் பேசி உங்களுக்கான மருத்துவ ஆலோசனை, மருந்துகளை வீட்டுக்கே வரவழைக்க பெறுதல் மற்றும் மருத்துவ ஆலோசனை மட்டுமன்றி ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகள்னு சொல்லக்கூடிய உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், இந்த வாழ்வியல் கோட்பாடுகளோடு ஆரோக்கியமான வாழ்க்கையை மீட்டெடுத்து ஆரோக்கியமாக வாழலாம்.
ஆரோக்கியமான வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாருக்கும் சாத்தியமான ஒரு விஷயம்தான். அது உங்களுக்கும் வாய்க்க பெறணும்னு நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு முறை டாக்டரை நேர்ல வந்து சந்திச்சு ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. கட்டாயமா உங்களுக்கான வாய்ப்புகள் என்ன, எப்படி ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்கான வழிமுறைகளை டாக்டர் சொல்லி தருவாங்க. நேர்ல வந்து டாக்டர் சந்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல அதற்கான எண் இருக்கு, கால் பண்ணுங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த மருத்துவமனை அல்லது எந்த முகாம்ல டாக்டர் இருக்காங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ரீசன்ட் ரிப்போர்ட்ஸ் எடுத்துட்டு வாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நேர்ல வர முடியாதவங்களுக்காகவே நம்ம மருத்துவமனையில வீடியோ அல்லது ஆடியோ கன்சல்டேஷன் மூலமாக உங்களுக்கான ஆலோசனைகளை பெற முடியும். அதற்கான எண் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று எட்டு, nine five double zero nine four double six three eight. இந்த எண்ணுக்கு கால் பண்ணுங்க. வீட்டுல இருந்தபடியும் உங்களுக்கான ஆலோசனைகள் காத்துட்டு இருக்கு. டாக்டர் தொடர்ச்சியா மனோகரன் நேயரும் இணைந்திருக்காங்க. மதுரையிலிருந்து பேசலாம். மனோகரன் சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
சார், என்ன சந்தேகம் சார்? டாக்டர் கிட்ட உங்க கேள்வி கேட்கலாம்.
தூக்கம் தூங்கினோம்னா அதாவது ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லை, கனவாக தான் வருது. வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி, இல்லை எங்க போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி, ஏதோ முடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. காலைல எழுந்திரிச்சோன்னே ஒரு உடம்பு ஒரு இது இல்லை, இப்போ தூங்கின ஒரு நிம்மதி இல்லாமல் சந்தோஷம்.
சரிங்க. என்ன வயசுங்க உங்களுக்கு?
வயசு ஐம்பது ஆகுது சார்.
இப்ப நீங்க சொல்லக்கூடிய தூக்க பிரச்சனை எவ்வளவு நாளா இருக்கு?
அது இப்போ ரொம்ப நாளாவே இருக்கு சார்.
இதுக்கு ஏதாவது மருத்துவ ஆலோசனை எடுத்திருக்கீங்களா? இல்ல மருந்துகள் ஏதாவது சாப்பிட்டிருக்கீங்களா?
டாக்டர்கிட்ட போய் இங்கே லோக்கல் உள்ளவங்ககிட்ட கேட்டேன். அவங்க எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த ப்ரெஷரு சுகர் இதெல்லாம் எல்லாம் நார்மலாக தான் இருக்கு, மனசுல வேற ஏதோ பிரச்சனையா என்னன்னு தெரியல, நீங்க எதுக்கு வந்து ஒரு சும்மா ஒரு பத்து நாளைக்கு தூக்க மாத்திரை மாதிரி கொடுத்தாங்க, தூக்கம் வராட்டி போடுங்க, அதை ஒரு அரை அரை மாத்திரையா கூட அப்படின்னாங்க.
ம், சரி.
அந்த நேரம் போட்டேன். அப்போ ஓரளவு கொஞ்சம் நல்லாவே நல்லா தான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அப்புறம் இப்போ மறுபடியும் அது நான் போகல, அந்த போயாம மாத்திரையை மாத்திரையை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ நான் விட்டுட்டேன்.
இதற்கான தீர்வு நான் சொல்றேங்க.
ஏதாவது.
தொலைபேசி வச்சிருங்க, தொலைக்காட்சி பாருங்க. சரி, இந்த தூக்கம் அப்படின்னா முதல்ல நம்ம என்னன்னு புரிஞ்சுக்கணும். தூக்கத்தை வந்து நாலு ஸ்டேஜா நாங்க பிரிப்போம். ஆயுர்வேதம் எப்படி சொல்றதுன்னா, தூக்கங்கிறது ஒண்ணு கிடையாது, நாலு ஸ்டேஜ். முதல் ரெண்டு மணி நேரம், ரெண்டாவது ரெண்டு மணி நேரம், மூணாவது ரெண்டு மணி நேரம், நாலாவது ரெண்டு மணி நேரம். இந்த முதல் ரெண்டு மணி நேரம் அப்படின்றது சாப்பிட்ட பிறகு நம்ம போய் படுக்கிறோம். இதை தான் ஆரம்ப நிலை தூக்கம்னு சொல்லுவோம். இந்த ஆரம்ப நிலை தூக்கம்ங்கிறது என்னன்னா, இன்னைக்கு நமக்கு நடந்த விஷயங்களை பற்றியும், ஆழ்ந்த தூக்கம், உணவு சாப்பிட்ட பலவீனத்தால் ஏற்படுகின்ற ஆழ்ந்த தூக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நிலையாக இந்த முதல் ரெண்டு மணி நேரம் தூக்கம் இருக்கும். தூக்கம் வர்றது சிலருக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா தூங்கிட்டாங்கன்னா அந்த டூ ஹவர்ஸ் டீப் ஸ்லீப் போயிடுவாங்க. இது ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டேஜ். செகண்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது பொதுவா மூளை தன்னைத்தானே தூங்க வைக்கின்ற ஒரு ஸ்டேஜ் தான் செகண்ட் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். இந்த செகண்ட் ஸ்டேஜ்ல தான் நமக்கு நிறைய சின்ன சின்ன மாற்றங்கள் உணர்வதை நம்ம பார்ப்போம். ஒரே இடமா படுக்க மாட்டோம், அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி படுப்போம். ஆனா நினைவற்ற நிலையில தான் நம்ம இருப்போம். செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் ஸ்லீப்னு சொல்லுவோம். இந்த தேர்ட் ஸ்டேஜ் ஆஃப் ஸ்லீப் அப்படிங்கிறது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த இரவு நேரம் ஒன்றிலிருந்து மூன்று மணி வரை வரக்கூடிய ஒரு தூக்கம்.
இந்த தூக்கம் தான் பெரும்பாலும் நம்ம எல்லாருக்கும் கொஞ்சம் ஒரு டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, லிவர் யாருக்கெல்லாம் பாதிப்படைஞ்சிருக்கோ அவங்க எல்லாருக்குமே இந்த ஒன் டு த்ரீங்கிறது பாதிக்கிற ஒரு நேரமா இருக்கும். ஏன்னா அந்த டென் ஓ கிளாக் நம்ம படுக்கிறோம்னா டென் டு டுவெல் அப்படிங்கிறது உங்களுக்கு டைரக்டாவே first stage of sleep. Twelve to two அல்லது டுவெல் டு ஒன்னுங்கிறது செகண்ட் ஸ்டேஜ். இந்த ஒன் டு த்ரீங்கிறது பெரும்பாலும் லிவரோட ஒரு டைமா இருக்கும்போது அப்போ நமக்கு வந்து அந்த டைம்ல தான் ஒன்றுக்கு போயிட்டு வருவோம். மூணு மணி வரலாம் நம்மளால தூங்க முடியாது. இந்த ஃபோர்த் ஸ்டேஜ் ஆஃப் ஸ்லீப் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இதுதான் அடுத்த நாள் நம்ம என்ன பண்ண போறோம்னு முதல் நாள் ராத்திரி படுக்கிறோமோ அதை சார்ந்து வரக்கூடிய எண்ண ஓட்டங்களோடு தூங்கக்கூடியது. ஃபார் எக்ஸாம்பிள், காலையில அஞ்சு மணிக்கு ட்ரெயினை பிடிக்கணும்னு நம்ம படுப்போம். அப்ப என்ன பண்ணுவோம்னா, நீங்க நினைச்சா கூட மூணு மணிக்கு மேல உங்களால தூங்க முடியாது. உங்களோட மைண்ட்ல தாட் வந்து மூளை உங்களை சிறுமூளை எழுப்பிக்கிட்டே இருக்கும். இதுதான் தூக்கம். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பெரும்பாலும் நம்ம யாருமே சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் கொடுக்கக்கூடிய அந்த ரெண்டு மணி நேர இடைவெளி கொடுக்காம இருக்கிறதுனால படுத்த முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்ம யாருக்குமே தூக்கம் வர்றதில்லை. காரணம், உடம்பு என்ன பண்ணுது, வயிற்றுக்குள்ள போய் செரிமானமாக்குறதுக்கு கஷ்டப்படுது. அப்ப இந்த ஒரு சைக்கிள் டிலே ஆகும்போது ஒவ்வொன்னா stage one two three four delay ஆயிட்டே இருக்கும்போது நமக்கு தூக்கம் ஆழ்ந்த தூக்கமாக வராத ஒரு நிலை இருக்கும். அதாவது நோயே இல்லாம ஏற்படுற தூக்க பாதிப்பு. நோயோட ஏற்படுற தூக்க பாதிப்பு அஞ்சு நோய்களை நம்ம பார்க்கிறோம். முதல் நோய் ஸ்லீப் ஆப்னியா, குரட்டை நோய். நம்ம நல்லா மூச்சு விடுறோம். மூச்சு விடும்போது என்ன ஆகும், நுரையீரலுக்குள்ள மூச்சு போகும். நம்ம நுரையீரலுக்குள்ள மூச்சு போகும்போது நம்ம தொண்டையில இருக்க ஒரு வால்வு என்ன பண்ணோம்னா நம்மளோட உணவு குழாவை மூடிடும். அப்போ நேராக நம்ம மூச்சு விடுவோம். ஆனா அந்த ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லக்கூடிய குரட்டை நோய் வரும்போது அந்த மூச்சு குழாவை மூடக்கூடிய, அதாவது உணவு குழாவை மூடக்கூடிய அந்த வால்வு டக்குன்னு மூச்சு குழாவை மூடும். அப்ப மூடும்போது நமக்கு என்ன ஆகும்னா, கழுத்தை பிடிச்சி யாரோ நெருக்கிற மாதிரி நறுக்குன்னு ஒரு சூழல் வந்து திடுக்குன்னு எழுந்துருவோம். அப்புறம் அடுத்த இருபது நிமிஷம் நம்மளால தூங்க முடியாது. இது ராத்திரியில ஒரு முறை நடந்தா பரவாயில்ல, ராத்திரி பூரா நடந்துகிட்டே இருந்தா என்ன ஆகும், நம்ம செமி ஸ்லீப்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு போவோம். நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்போ சார் நான் தூங்குற மாதிரி இருக்கு, ஆனா கனவுகளா வருது, தூங்குன மாதிரி ஒரு உணர்வே இல்லாம காலையில எழுந்துக்கிறேன்னு சொல்றீங்க இல்லையா, இதுதான் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லக்கூடிய தூக்க நோய். ரெண்டாவது வகை தூக்க நோய்ங்கிறது இன்சோம்னியான்னு சொல்லுவோம். தூக்கமே கிடையாது. நீங்க ராத்திரி படுத்தா பத்து மணிக்கு காலையில எழுந்துக்கிற வரையிலும் எப்படி டே டைம்ல ஆக்டிவா இருக்கோமோ அதே மாதிரி இருப்போம். இது செகண்ட் டைப். தேர்ட் டைப் அப்படிங்கிறது வந்து ஆங்ஸைட்டி ரிலேட்டட் தூக்க நோயின்னு சொல்லுவோம். பதட்டத்தோடு கூடிய தூக்க நோய். என்ன ஆகும்னா, ராத்திரியில உங்களுக்கு ஏதாவது ஒரு கேஸ் ட்ரபிள் வர மாதிரி இருக்கு அப்படின்னா உடனே ஐயையோ எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு கிடுகிடுன்னு கிளம்பி மருத்துவமனைக்கு ஓடுவோம். நம்ம பயப்படுறது இல்லாம குடும்பத்தையும் பயப்படுத்தி எழுப்பி தூக்கிட்டு ஓடுவோம். இதுவும் எப்பயாவது நடந்தா பரவாயில்ல, ஆனா டெய்லி நடக்கக்கூடிய வகையில இருக்கும்போது இது ஒரு வகையான தூக்க நோய், ஒரு ஆரம்ப நிலை மனநோயின்னு கூட இதை சொல்லுவோம்.
ஃபோர்த்து இம்பார்ட்டன்ட் தான் இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. என்னன்னா, சார் தூங்க ஆரம்பிச்சா நான் நல்லா தூங்குறேன், ஆனா முழிச்சிட்டா எனக்கு தூக்கம் வராது. பெரும்பாலும் இந்த ஃபோர்த்து இருக்கு பாருங்க, அதுதான் பெரிய கல்பிரிட். இன்னைக்கு நாற்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடிய எல்லா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஆனா பெரும்பாலும் நம்ம யாரும் ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டோம். தூங்க ஆரம்பிச்சிட்டோம்னா ப்ராப்ளமே கிடையாது. ஒருவேளை தூங்க முடியல, இல்ல தூங்குற டைம்ல ஏதோ ஒரு ஒண்ணுக்கு வருது எழுந்துக்கிட்டோம், இல்ல ஒரு ஃபோன் வருது எழுந்துட்டோம்னா முடிஞ்சது கதை. அதோட காலையில மூணு மணி நாலு மணி வரலாம் தூங்க மாட்டோம். அது ஒரு நோய். இந்த ஃபிஃப்த்து டைப் ஒன்று இருக்கு. நம்ம ரூம்ல நம்ம வழக்கமா தூங்குற பெட்ல படுத்தா மட்டும்தான் தூக்கம் வரும். எங்கேயாவது ஒரு கல்யாணத்துக்கு வெளியில போறோம், தூக்கம் வராது. எங்கேயாவது ஒரு காது குத்துக்கு போறோம், தூக்கம் வராது. நம்ம ஓன் தங்கச்சி அக்கா இருப்பாங்க, அவங்க வீட்டுக்கு போனாலும் தூக்கம் வராது. நம்ம வீடை தவிர எங்க போனாலும் தூக்கம் வராது. இது ஒரு வகையான தூக்க நோய். இன்னொரு வகையான தூக்க நோய் இருக்கு. என்ன தெரியுமா? இன்னைக்கு நமக்கு வந்து வயிறு முழுக்க சாப்பிடாம படுத்தா தூக்கம் வராத ஒரு நோய் ஒண்ணு இருக்கு. நிறைய பேர் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, ராத்திரியில ரைஸ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது உணவை மாத்தும் போது வராம இருக்கக்கூடிய தூக்க நோய். இந்த மாதிரி தூக்க நோய்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட hundred and thirty nine type of தூக்க நோய்கள் இருக்குங்க. நம்ம நினைக்கிறோம் தூக்கம் வரல இது ஒண்ணுன்னு கிடையாது. என்னோட அனுபவத்துல நான் நூத்துக்கணக்கான காரணங்களால தூக்கம் வராம இருக்கிறத பாக்குறேன், வகை வகையான நோய்களை பாக்குறேன். இப்போ உங்களோட நோயை குணப்படுத்த நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல டீடாக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம உடம்பு வந்து எப்படி வளர்சிதை மாற்றத்துல நிறைய வகையான கழிவுகளை உருவாக்கும். இந்த கழிவுகள்லாம் உடம்பை விட்டு போக போக தான் ரத்த ஓட்டங்கள் சீராக இருக்கும், மன அழுத்தம் குறைவாக இருக்கும். ரத்த அழுத்தம் சீராக இருக்கும் போதுதான் ஒரு அமைதியான நிலை உடலுக்குள்ள இருக்கும். இப்ப வெளியில புயல் அடிக்குது, நம்ம ரோட்ல போக முடியுமா? முடியாது. அதே புயல் நம்ம உடலுக்குள்ள அடிச்சதுன்னா எப்படி இருக்கும்? அப்ப எப்படி நம்ம தூங்க முடியும்? அதுதான் நம்ம கவனமா பார்க்கணும். டீடாக்ஸ் பண்ணணுங்க ஐயா. அந்த டீடாக்ஸ் பண்ணும்போது உடம்புல இருக்கக்கூடிய பித்தம் சார்ந்த வாதம் சார்ந்த கழிவுகள் உடம்பை விட்டு போகும். இந்த விஷுத்தி சக்கரம், ஆக்ஞா சக்கரம், சஹசிரஹார சக்கரம், மணிப்பூரக சக்கரம், இந்த நான்கு சக்கரங்களுக்கான சக்தி ஓட்டங்கள் சீராக்கப்படணும். இது சரியாச்சுன்னா போதும், உடம்புல எந்த வியாதியும் கிடையாது, சந்தோஷமா நம்ம இருக்க முடியும். நீங்க மருத்துவமனையை தொடர்பு கொள்ளுங்க. தூக்க சிகிச்சை ப்ரோக்ராம்னே ஒண்ணு இருக்கு. நூறு நாள் சிகிச்சை அது. டெய்லி என்ன யோகா பண்ணணும், என்ன தியானம் பண்ணணும், என்ன மூச்சு பயிற்சி பண்ணணும், என்ன சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது, தூக்கத்தை வரவழைக்கக்கூடிய நம்மளுடைய ஆக்ஞா மற்றும் சஹசிரஹார சக்கரங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்களை சீராக்கக்கூடிய காயக்கல்ப மருந்துகள், தேவைப்பட்டால் ஒரு மாதத்திற்கு ஒரு ஏழு நாள் வந்து சிரோதாரைன்னு சொல்லக்கூடிய சிகிச்சை, இது எல்லாமே சேர்த்து ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன தேவைன்னு ஒரு இண்டிவிஜுவலைஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் தான் வந்து மானசா தூக்க சிகிச்சைன்னு சொல்லுவோம். உங்களுக்கு நேரம் இருக்கும்போது மருத்துவமனை தொடர்பு கொண்டு பேசுங்க. அதற்கான விவரமான சிகிச்சை வகைகளை நான் சொல்லித்தர சொல்றேன். நீங்க ஃபோன் பண்ணி பேசும்போது டாக்டர் மங்கையர்கரசி அல்லது டாக்டர் மலர்விழி அல்லது டாக்டர் சூர்யா அவர்களோடு பேசணும்னு சொல்லுங்க. அவங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கால் கனெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களை நாங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கே எங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் தேவை. அதுக்கான நிறைய கேள்விகள் இருக்கும். ஹெல்த் அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஹெல்த் அசஸ்மெண்ட் முடிஞ்ச பிறகு உங்களுக்கான ட்ரீட்மெண்ட் பிளான் சொல்லி கொடுக்குறோம். ஒரு நாற்பது சதவீதம் தூக்க நோய்களை மருந்துகளை கொண்டு நம்ம கட்டுப்படுத்தலாம், குணப்படுத்தலாம்.
ஆனால் மீதி அறுபது பர்சன்ட் நம்ம தான் முயற்சி எடுக்கணும். நீங்கள் எப்போ டைம் இருக்கோ மருத்துவமனை தொடர்பு கொண்டு டாக்டர் மங்கையர்கரசி அல்லது டாக்டர் சூர்யா அல்லது டாக்டர் மலர்விழி அவர்களோடு பேச முடியுமான்னு கொஞ்சம் பாருங்க.
மனோகரன் சார், கவலைப்படாதீங்க. டாக்டர் ரொம்பவே அழகா தூக்கம் வர்றதுக்கான விதிகள் என்ன, ஏன் வராம இருக்கு அப்படிங்கறத ரொம்பவே அழகா கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. சோ உங்களது இந்த ரீசன்ஸ்ல எங்க வருது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாம மதுரையில இருந்து கால் பண்றதா சொன்னீங்க. மதுரைக்கே டாக்டர் வந்து நேரடியா கேம்புக்கு விசிட் பண்ணுவாங்க. முடிஞ்சதுன்னா நேரா வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல அதற்கான எண் இருக்கும். கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ரிப்போர்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கட்டாயமா எடுத்துட்டு வாங்க. அண்ட் நாடி பரீட்சைக்கான அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்க. அவங்க டைம் அண்ட் அட்ரஸ் கொடுப்பாங்க. ஒருவேளை நேர்ல வர முடியலன்னா தாராளமா வீட்டுல இருந்தபடியே உங்களால டாக்டர் சொல்லக்கூடிய அத்தனை பயிற்சி முறைகளையும் எடுத்துக்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று எட்டு nine five double zero nine four double six three eight இந்த எண்ணுக்கு கால் பண்ணுங்க. ஒரு வீடியோ கன்சல்டேஷனுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. வீட்டுல இருந்தபடியே டாக்டர் கிட்ட பேசுங்க. கட்டாயமா அழகான தீர்வுகள் காத்துட்டு இருக்கு. டாக்டர், நீங்க சொல்லும் போது எல்லாருமே கொஞ்சம் ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுது. ஓ, நான் இந்த ஸ்டேஜ்ல இருக்கேன் அண்ட் இந்த பிரச்சனை எனக்கு இருக்கு தூக்கமின்மையில அப்படிங்கிறத வந்து ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுது. சோ இதுவும் வந்து உடல் நல பாதிப்புக்கு மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிறதுனால அட்டஸ்ட் பண்ண வேண்டியது எவ்வளவு அவசியம்ங்கிறத அழகா சொல்லி கொடுத்தீங்க. தொடர்ச்சியா வீரபத்ரன் நேரம் இணைந்திருக்காங்க. உங்க கேள்வி என்னன்னு பார்த்தலாம். வீரபத்ரன் சார், வணக்கம்.
ஹலோ.
வணக்கம் சார், இணைப்புல இருக்கீங்க. என்ன சந்தேகம் சார்? டாக்டர் கிட்ட உங்க கேள்வி கேட்கலாம்.
ஹார்ட் ஃபங்க்ஷன் கம்மியாக இருக்குது. என் பேர் வீரபத்திரனுங்க.
சரிங்க.
வயசு அறுபத்தி ரெண்டு.
சரி.
அது தனியார் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணோம் போரூரில்.
ம்.
ஹார்ட் ஃபங்க்ஷன் இருபத்தி எட்டுல முப்பது தான் இருக்குது அப்படின்றாங்க.
ஓ,
அது ட்ரீட்மெண்ட் எடுத்து தாங்க இருக்கேன் ஒரு மாசமா.
சரிங்க.
எக்கோ எடுத்தாங்க.
ம்.
எக்கோவில் வந்து கொஞ்சம் சால்ட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்குது கிட்னியில்.
ம்.
சால்ட்டு ஏதோ சொன்னாங்க, இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்குது அப்படியே செவன் ஒன் பாயிண்ட் செவன் வந்து மொத்தம் செக் எடுக்க சார் திரும்ப பாயிண்ட் எயிட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்குது அப்படின்னாங்க.
ம். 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 சரி.
இப்போ அது சாப்பிட்டு தான் சார் இருக்கிறேன்.
சரி.
இப்போ மூச்சு தான் படியாருன்னா மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது.
ம்.
ஆமாம் சார், அந்த கண்டிப்பாக தான் இருக்குது.
இந்த கை கால் வீக்கம், முக வீக்கம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
அதெல்லாம் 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 ஒன்றும் இல்லை சார். கை கால் வீக்கம், முக வீக்கம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்ப வீட்டுல யாருக்காவது அந்த மாதிரி இருக்குங்களா? அப்பா அம்மா யாருக்காவது?
இல்லை, வீட்டில் வீட்டில் யாருக்கும் இல்லைங்க சார், அந்த மாதிரி யாருக்கும் இல்லை.
சரி. உங்களுக்கு மது பழக்கம், புகை பழக்கம் ஏதாவது உண்டுங்களா?
ஆ இருக்கு இருக்கு சார். ஸ்மோக் பண்ணுறது ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நிறுத்தியாச்சு.
சரிங்க.
ட்ரிங்கிங் வந்து பண்ணுவேன் சார் நான்.
சரி, இதற்கான தீர்வு நான் சொல்லித்தரேங்க. தொலைபேசி வச்சிருங்க, தொலைக்காட்சி பாருங்க. இதய நோய்கள் இன்னைக்கு வந்து உலகத்தையே அச்சுறுத்தி கொண்டிருப்பது ஒரு பக்கம் இருந்தா கூட, சமீபத்துல பங்களாதேஷ்ல இருந்து ஒரு ஒரு அழகான ஆய்வு கட்டுரை, மருத்துவம் சார்ந்த வணிகம் சார்ந்த ஆய்வு கட்டுரையில பார்க்கும்போது, இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்துல இருக்கவங்களும் ஆறு பேர் இருக்கக்கூடிய குடும்பம் நம்ம எடுத்தோம்னா அந்த குடும்பத்துடைய மொத்த வருமானம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு மாசம் அப்படின்னா, அந்த பத்தாயிரம் ரூபாய் அவங்க இருபது வருஷம் முப்பது வருஷம் சேர்த்த மொத்த பணத்தையும் அவங்கள கம்ப்ளீட்டா ட்ரெயின் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய செலவு எதுனா இதய நோய்க்காக அவர்கள் செய்யக்கூடிய செலவு அப்படிங்கிறது தான் இன்றைக்கு ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு ஆய்வறிக்கை. நம்மெல்லாம் நினைக்கிறோம் வந்து ஒரு ஹார்ட் ப்ராப்ளம்ங்கிறது நமக்கெல்லாம் வராது அப்படின்னு நினைக்கிறோம். இன்னைக்கு உலகத்துடைய சர்க்கரை நோயுடைய கேபிட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கும். இந்த நூற்றி நாற்பது கோடி பேர்ல கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பேர் வந்து ஐம்பது வயதை கடந்திருக்கும். அப்ப நாற்பது சதவீதம் பேர் ஐம்பது வயதை கடக்கிறோம் அப்படின்னும் போது இந்த நாற்பது சதவீதம் பேர்ல கிட்டத்தட்ட அகெயின் ஒரு நாற்பத்தி ஏழு சதவீதம் பேருக்கு இன்றைக்கு ஆல்ரெடி சர்க்கரை நோய் இருக்கு, அது கூடவே இதய நோயும் இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு வருஷத்துக்கு லட்ச ரூபாய் சேர்த்து முப்பது வருஷம் முப்பது லட்ச ரூபாய் சேர்த்தீங்கன்னா அந்த முப்பது லட்ச ரூபாயில பதினைந்துல இருந்து இருபது லட்ச ரூபாய் உங்கள் இதயத்திற்கு நீங்க செலவு செஞ்சாகணுங்கிற ஆய்வறிக்கை எவ்வளவு மோசமானது. இதுதான் உண்மை. இன்னைக்கு ஐயா சொல்றாங்க என்னோட ஹார்ட்டோட பம்பிங் ரேட்டு இருபத்தெட்டு பர்சன்ட் இருக்கு, முப்பது பர்சன்ட் இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறார். ரொம்ப ரிஸ்கான ஒரு நிலைமையில தான் அவங்க இருக்காங்க. இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் இதயத்துக்கு ஒரு நோய் வந்ததுன்னா ஒரு ஸ்டண்ட் வச்சுக்கலாம், ஒரு ஆப்ரேஷன் பண்ணலாம், ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம்னு. ஆனா அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நடக்கிற விஷயம் இல்லை. இதயத்தை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். என்னோட ப்ராக்டிஸ்ல எப்பவுமே நான் வந்து இந்த யங் பீப்புள் இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுல வரும்போது அப்பா அம்மாவோட ஹெல்த் ஹிஸ்டரியும் எங்க நம்ம மருத்துவமனையில ரொம்ப கேட்போம். ஏன்னா அதை பொறுத்து அவங்களுக்கு என்ன நோய்கள் வரக்கூடுங்கிற கணிப்புகளுக்காக. அப்ப அதுல ரொம்ப இம்பார்ட்டண்டா நான் சொல்றது, வருஷத்துக்கு ஒரு முறை டீடாக்ஸ் பண்ணுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை ஆறு நாள் நெய் மருந்து எடுத்து ஏழாவது நாள் டீடாக்ஸ் பண்ணுங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா சென்ற வாரத்துல ரெண்டு இதய நோய் சிறப்பு மருத்துவர்கள் திடீரென்று ஹார்ட் அட்டாக்ல இருந்துட்டாங்க. ஒருத்தர் சென்னையில இறந்திருக்காரு, இன்னொருத்தர் திருநெல்வேலியில இறந்திருக்காரு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா டாக்டர்னு கூட நோய்கள் பார்க்காது, எல்லாருக்கும் வரும். அப்ப நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இந்த நோய்களை அணுக வேண்டும். ஐயா, இந்த நோயை கட்டுப்படுத்துறதுக்கு இதயத்துடைய செயல்பாடுகளை சீராக்குவதற்கு இயற்கை மருத்துவத்துல நிறைய வழிமுறைகள் இருக்குங்க. குறிப்பா நம்ம மருத்துவமனையில ஹிருத் கேர் ஹார்ட் கேர் ப்ரோக்ராம்னு சொல்லுவோம். இந்த ஹிருத் கேர் ப்ரோக்ராம்ல என்ன உணவு, என்ன உடற்பயிற்சி, என்ன மூச்சு பயிற்சி, என்ன தியான பயிற்சி, என்ன உடல் கழிவு நீக்கம், இது கூட சில வகையான அநாகத சக்கரம், மணிப்பூரக சக்கரம், விஷுத்தி சக்கரம், ஆக்யா மற்றும் சஹசிரஹார சக்கரம்னு சொல்லக்கூடிய இந்த அஞ்சு சக்கரங்களுடைய சக்தி ஓட்டங்களை பலப்படுத்தக்கூடிய காயக்கல்ப சிகிச்சையை கொடுப்போம். இதை கரெக்டா ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும்னா ஹார்ட் ஹெல்த்ல அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். பொதுவா இன்னைக்கு வந்து நிறைய பேர் ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்லப்பட்டவங்க கூட முறையான லைஃப் ஸ்டைலோட நம்முடைய மருத்துவ சிகிச்சையை தொடர்ந்து மேற்கொண்டு அதிலிருந்து விடுபட்டிருக்கக்கூடிய நிலைகளை கூட நம்ம பார்க்கிறோம். அதனால கவலைப்பட வேண்டாங்க ஐயா. நீங்க போரூர்ல இருக்கிறதா சொன்னீங்க, பக்கத்துல மணப்பாக்கத்திலேயே நம்முடைய Shree வர்மா மருத்துவமனை இருக்கு. மணப்பாக்கம் மெயின் ரோட்லயே நம்முடைய மருத்துவமனை இருக்கும். நீங்க எப்ப நேரம் கிடைக்குதோ ஒரு முறை ஃபோன் பண்ணிட்டு அங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போனீங்கன்னா Dr.Jayarooba அவர்களை நீங்க சந்திக்கலாம். உங்களோட எல்லா மருத்துவ அறிக்கைகளையும் எடுத்துட்டு போய் Dr.Jayarooba அவர்களை நீங்க சந்திச்சீங்கன்னா அவங்க உங்களுக்கான இதயத்தை பலப்படுத்தக்கூடிய ஸ்ரீவர்மாவுடைய ஹிருத் கேர் ரெஜுவினேஷன் ப்ரோக்ராம் என்னங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுத்து, இதுல மருந்துகள் மட்டும் சிகிச்சை கிடையாது, உணவு முறைகள், வாழ்வியல் முறைகள் அனைத்துமே சிகிச்சை தான். அதை எப்படி ஃபாலோ பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. முறையா ஃபாலோ பண்ணுங்க, பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்கலாங்க. கவலைப்படவே வேண்டாங்க.
வீரபத்ரன் சார், கவலைப்படாதீங்க. டாக்டர் ரொம்பவே அழகா உங்களுக்கான சிகிச்சை முறைகள் எப்படி அமையுங்கிறத சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ டிலே பண்ணாம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறதுனால நேரடியா டாக்டர் வந்து சந்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல அதற்கான எண் இருக்கும். கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நிறைய ரிப்போர்ட்ஸ் வச்சிருப்பீங்க, எடுத்துட்டு வாங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நேர்ல வர முடியாத பட்சத்துல நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அனுப்பி வச்சுட்டு அதே எண்ணில் உங்களால ஒரு வீடியோ அல்லது ஆடியோ கன்சல்டேஷன் டாக்டர் கிட்ட எடுத்துக்க முடியும். அதற்கான எண் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று எட்டு, nine five double zero nine four double six three eight. So இந்த எண்ணுக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் காத்துட்டு இருக்கு. டாக்டர் ரொம்பவே அழகா ஒவ்வொரு நேயர்களுக்கும் தேவைப்படக்கூடிய விஷயங்கள் என்ன, பர்சனலைஸ்டு கேர் என்ன, பர்சனலைஸ்டு ட்ரீட்மெண்ட் என்ன அப்படிங்கறத ரொம்ப அழகா சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அண்ட் எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம் என்னன்னா டீடாக்ஸ். கட்டாயமா அதுல இருந்து ஆரம்பிக்கும் போது உடல் கழிவுகள் நீங்க பெற்று நம்ம செய்யக்கூடிய மருத்துவமும் நம்ம செய்யக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்வியல் முறை மாற்றங்கள் எல்லாமே ஒரு சேர அழகா வந்து அப்சர்வ் ஆகுங்கிறதையும் ஆஹ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரொம்பவே பயனுள்ள நேரமா போச்சு. நேரம் போனதே தெரியல. நிகழ்ச்சி நிறைவடைகிற தருவாயில இருக்கும். மீண்டும் ஒரு முறை இந்த வாரம் உங்களை எங்கெல்லாம் சந்திச்சு ஆலோசனை பெற முடியும்?
இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் இன்று சென்னை கோடம்பாக்கத்திலும், புதன்கிழமையன்று காலை ஏழு மணியிலிருந்து மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் என்னை நேரில் சந்திக்கலாம். நாளை செவ்வாய்க்கிழமை அன்று காலை நேரங்களில் திருவள்ளூர்லையும் மதிய நேரங்களில் அம்பத்தூரில் உள்ள ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலும் என்னை நேரில் சந்திக்கலாம். வியாழக்கிழமை அன்று சேலம் குமாரசாமிப்பட்டியில் உள்ள ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலையும், வெள்ளிக்கிழமை திருப்பூர் இடுவன்பாளையத்தில் உள்ள ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலையும், சனிக்கிழமை அன்று கோயம்புத்தூர் பீளமேடு ராஜலட்சுமி நகர்ல உள்ள ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலையும் என்னை நேரில் சந்திக்கலாம். வர ஞாயிறு அன்று சென்னை வேளச்சேரி தண்டீஸ்வரத்தில் உள்ள ஸ்ரீவர்மா மருத்துவமனையில என்னை நேரில் சந்தித்து மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Dr.Jayarooba அவர்களை திங்கள் முதல் வெள்ளி வரை சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள மருத்துவமனையிலேயும், சனிக்கிழமை அன்று சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள மருத்துவமனையிலேயும் நேரில் சந்தித்து மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம்.
ஸ்ரீவர்மா மருத்துவமனையுடைய கிளைகள் தமிழகம் முழுவதும் மற்றும் பாண்டிச்சேரி, பெங்களூரு, ஹைதராபாத், மும்பை மற்றும் விசாகப்பட்டினத்துல சிறப்பான மருத்துவ சேவை ஆற்றி வருகிறது. ஸ்ரீவர்மா மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்கள் அனைவருமே பட்டப்படிப்பு முடித்து, பட்ட மேற்படிப்பு முடித்து, அரசு பதிவு பெற்று, அது கூட என்னிடத்திலும் ஆச்சாரியா ஸ்ரீவர்மா அவர்களிடத்திலும் முறையான ஆசையும் பயிற்சியும் பெற்ற சிறந்த மருத்துவர்கள் சிறந்த மருத்துவ சேவை ஆற்றி வருகிறார்கள். மருத்துவமனையை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்துவிட்டு அவர்களை நேரில் சந்தித்து முறையான மருத்துவ ஆலோசனையோடு நம் ஆரோக்கிய பாதையை நாம் தொடங்கலாம். நேரில் வர முடியாதவர்கள் மருத்துவமனையை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து வீட்டில் இருந்தபடியே டாக்டர் மங்கையர்கரசி, டாக்டர் மலர்விழி மற்றும் டாக்டர் சூர்யா அவர்களிடம் பேசி உங்களுக்கான மருத்துவ ஆலோசனை, மருந்துகளை வீட்டுக்கே வரவழைக்க பெறுதல் மற்றும் மருத்துவ ஆலோசனை மட்டுமன்றி ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகள்னு சொல்லக்கூடிய உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், இந்த வாழ்வியல் கோட்பாடுகளோடு ஆரோக்கியமான வாழ்க்கையை மீட்டெடுத்து ஆரோக்கியமாக வாழலாம்.
ஆரோக்கியமான வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாருக்கும் சாத்தியமான ஒரு விஷயம்தான். அது உங்களுக்கும் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். உங்க வீட்டுக்கு பக்கத்துல டாக்டர் எந்த மருத்துவ முகாம்ல இருக்காங்க, இல்ல நம்மளுடைய மருத்துவமனை கிளையில எங்க இருக்காங்க அப்படிங்கறத கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்பிளேல அதற்கான எண் இருக்கு. கால் பண்ணுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. ரீசன்ட் ரிப்போர்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எடுத்துட்டு வாங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நேர்ல வர முடியல, நேரலையிலும் கலந்துக்க முடியலைங்கிற வருத்தம் யாருக்குமே வேண்டாம். அதற்காகவே வீடியோ அல்லது ஆடியோ கன்சல்டேஷன் சேவை மூலமாக உங்களாலையும் ஆலோசனைகளை வீட்டுல இருந்தே பெற முடியும். அதற்கான எண் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று எட்டு, nine five double zero nine four double six three eight. இந்த எண்ணுக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் வீட்டுல இருந்தபடியும் காத்துட்டு இருக்கு. டாக்டர், ஆலோசனைகள் அப்படிங்கிறது வெறும் நம் மருந்துகளுக்கானது மட்டுமல்ல, உடல் நலத்துக்கானது, மனநலத்துக்கானது, வாழ்வியல் முறைக்கானது. இதை எப்படி முறையா பின்பற்றணும், இந்த முறைகளை பின்பற்றதுக்கு முன்னாடி பேசிக்கா டீடாக்ஸ் எப்படி செய்யணுங்கிறதையும் அற்புதமா நம்ம நேயர்களுக்காக விளக்கமா சொல்லி கொடுத்திருக்கீங்க. நேயர்கள் சார்பாகவும் நிலையத்தின் சார்பாகவும் ரொம்ப நன்றி டாக்டர்.
வணக்கம்.
நேயர்களை, உங்கள் அபிமான Shree Varma ஆயுர்வேத மருத்துவமனை வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி திங்கள் முதல் வெள்ளி வரை உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் காலை பத்து முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிறது. காண தவறாதீர்கள். மீண்டும் நாளை இதே நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை செப்டம்பர் மாதம் நான்காம் வாரம் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை திருவள்ளூரிலும், இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அம்பத்தூரிலும், இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும், இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும், இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்தில் சந்தித்து ஆச்சாரியா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Kalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebastin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை